லாஸ்ட் எழுதின End Semester எக்ஸாமோட ப்ரிப்பரேஷன் Vlog தான் இது. எத்தனை நாள் லீவ் விட்டாலும் நம்ம மட்டும் தான் எக்ஸாமுக்கு நைட்டு முன்னாடி படிக்கிறோன்னு பார்த்தா நமக்கும் மேலே ஒருத்தவன் இருக்கான்ப்பா.
ஆமாம், நீ என்ன படிச்சிட்டு இருக்க?
நான் வந்து ஒரே வாட்டி தான் பார்த்தேன். ஆனா இன்னும் ஒரு மயிரும் புரியல.
ஒண்ணுமே புரியலையா?
அதான்டா ராஸ்பெரி பை பைத்தான் ப்ரோக்ராமிங் யாரோட இதெல்லாம் பாக்குறீங்க நீ?
நம்ம இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்குறத விட சிம்பிளாக இந்த மாதிரி சிலபஸை சாட் ஜிபிடியில் அப்லோட் பண்ணிவிட்டு எனக்கு ஒவ்வொரு யூனிட்லேயும் இருக்க ஒரு ஒரு டாப்பிக்கும் டூ மார்க்கில் கேட்டால் எப்படி எழுதுறது, ஃபைவ் மார்க்கில் கேட்டால் எப்படி எழுதுறது, டென் மார்க்கில் கேட்டால் எப்படி எழுதுறதுன்னு பிரித்து பிரித்து கொடுன்னு ப்ராம்ப்ட் போட்டுருவேன். அது அழகாக அக்கா வேறு ஆணி வேறுன்னு பிரித்து கொடுத்துரும். நம்ம அதை படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு பார்த்தாலே போதும். நாற்பத்தாறு பேஜும் எழுத முடியுமான்னு கேரண்டி கொடுக்க முடியாது, but minimum thirty plus pages எழுதிடலாம். பிறகு நம்ம டீயோட நைட் Study யை முடிச்சுக்கிட்டு சாமி பாட்டை கேட்டுக்கிட்டு ப்ரிப்பரேஷனை முடிச்சிட்டோம். சரி, வீட்டுக்கு வந்து சின்னதாக பவர் நேப் போடுவோன்னு தூங்கி எழுந்து பார்த்தா மணி பத்தாக போகுது. ஓ my God, எக்ஸாமுக்கு டைம் ஆச்சுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு இன்றைக்கி Exam ஆஃப்டர்நூன் தானே. பிறகு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம ஆக்ஸி எடுத்து ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நான் எந்த அளவுக்கு சின்சியரான Friends ஐ வச்சுருக்கேன்னா இங்கே பாருங்கள் Friends, வண்டியில் போகும்போது கூட ரிவிஷன் பண்ணிக்கிட்டே போகிற அளவுக்கு. பிறகு College உக்கு போன உடனே சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு இதோ வருகிறார் நம்ம ராஸ்பெரி ராமசாமி. சரி, ஒரு நாளாச்சும் லிஃப்ட்டில் போய் பார்க்கலான்னு லிஃப்ட்டில் இருந்தால் நம்ம நேரம் லிஃப்ட்டு ஸ்டக் ஆகிடுச்சு Friends. பிறகு லிஃப்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கிளாக் ரூமில் போய் பேக்கை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிவிஷன் பண்ணிவிட்டு Exam எழுத கிளம்பிட்டோம். ஃபியூ ஹவர்ஸ் லேட்டர் நம்ம Exam நல்லபடியாக எழுதிட்டு வந்துட்டோம் Friends. இந்த நல்ல கிளைமேட்டோட நம்ம Vlog-ஐ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் Vlogல பார்க்கலாம்.